கொட்டி கொடுக்கின்றார்கள். அப்படி கொட்டி கொடுத்த 3 கோடி எனக்கு தரப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு 25 லட்சம் தாரன், நீங்கள் வந்து புள்ளா வேலை செய்யுங்கண்டு என்னோடு குருசாமி பேரம் பேசுகின்றார். அப்ப எனக்கு நான் சொன்னேன், அப்படி இல்லை, நான் திருவண்ணாமலையிலே உங்களை நான் நிராகரித்து விட்டேன், எனக்கு நான் கேட்கவில்லை. வேட்பாளர் 3 கோடி அந்த அந்த தொழில் நிறுவனம், அந்த தொழில் அதாவது முதலீட்டு நிறுவனம் வந்து 3 கோடி எங்களுக்கு ஏற்கனவே 4 கோடி தந்தது.
3 கோடி யார் தந்ததா?
ஏற்கனவே பொது கட்டமைப்பாக நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்திய போது பிரசன்னா எங்களுக்கு 4 கோடி தருவதாக ஒரு எங்களுடைய கட்சி செல்வம் அடைக்கலநாதன் தான் 3 கோடியை வேண்டி தந்தவர்.
அதை பெற்று தந்தார்.
ஆனால் 4 கோடியில் 1 கோடியை தரவில்லை என்ற குற்றச்சாட்டு இவர்களுக்குள்ளே இருக்கின்றது. 4 கோடி தருவதாக சூம் இணையவழி மீட்டிங்கிலே அவர்கள் முதலாவது 50 லட்சத்தை தருவதாகவும் பின்பு 3.5 கோடியை கட்டம் கட்டமாக தருவதாகவும் என்றால் மொத்தமாக இவர் தான் அதை வேண்டி கொடுத்தார். 3 கோடி தந்த வாயாலும் எனக்கு முன்னாலும் ஒத்துக்கொண்டவர் அடைக்கலநாதன். 3 கோடி இந்த பொது
அதே நிறுவனம் தற்பொழுது நாடாளுமன்ற
3 கோடியை இவருக்கு கொடுத்தது மட்டுமல்ல, இவருக்கு கொடுத்த உடனே இவர் வந்து 25 லட்சம் ரூபாய்க்கு என்ன விலை பேசினவர், என்ன விலை பேச நான் சொன்னேன், உங்களை நான் திருகோணமலையில நான் நிராகரிச்சு போட்டேன், நீங்கள் அப்ப எனக்கும் ஒரு வேட்பு மனு தந்தார்கள். இப்ப வெள்ளவத்தை மார்க்கெட்டுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய ஹாலிவுட் பிளேஸிலே ஒரு அழகிய வீட்டை வாடகைக்கு பெறுவதாக பெற்றுவிட்டு அதுக்கு போலி உறுதி முடிவு, அதாவது நீங்கள் உரிமையாளர் என்று சொன்னால் நான் உரிமையாளர் மாதிரி இன்னொரு ஆளுக்கு அதை வித்த மாதிரி எனது பேரிலே அடையாள அட்டையை அவர் செய்து அவரே செவித்திருக்கின்றார். அடையாள அட்டை என்னிடம் இருக்கின்றது. அடையாள அட்டை செய்து உரிமையாளரே வந்து வித்த மாதிரி இன்னொரு ஆளுக்கு வித்திருக்கிறார். ஆனால் உண்மையில வாங்கினவர் அதுக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனா அவரும் இப்பொழுது அந்த வழக்குல அதுக்குள்ள போய் மாட்டுப்பட்டு
நீதிமன்ற வழக்கு சம்பந்தமாக பேசுகின்றீர்கள். இது தொடர்பிலான ஆதாரங்கள் உங்களிடம்
என்னிடம் இருக்கின்றது. அத்தனை ஆதாரங்களும் இருக்கின்றது. கிரிமினல் வழக்கு இருக்கின்றது. இவருடைய கடவு சீட்டு ஒரு நீதிமன்றத்திலே முடக்கப்பட்டிருக்கின்றது. இவர் வெளிநாடு செல்ல முடியாமல் கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இவர் அதாவது 5 லட்சம் ரூபாய் சரீர பிணையிலே, அதாவது ஒவ்வொரு லட்சம் ரூபாய் பெறுமதியாக 5 லட்சம் ரூபாய்க்கு ஆள்பிணை 5 பேரும் 2 லட்சம் ரூபாய் காசு பிணையிலும் இவர் இருக்கின்றார். அதை விட ஃப்ராட் பீரோ என்று சொல்லப்படுகின்ற மோசடி பிரிவில் பொரளையிலே யூனிட் செக்ஷன் நம்பர் 3 இருக்க வேணும். அந்த பிரிவிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 9க்கும் 10க்கும் இடையில கையொப்பமிட வேண்டும் என்ற கட்டளையும் தீர்ப்பும் மன்றிலே இருக்கின்றது என்றது நன்கு அறிவேன். இப்பவும் இருக்கின்றது.